கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நீதிமொழிகள் 15:33. என் அன்பு தேவஜனமே, சாலமோன் ஞானி சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுதல் எதை போதிக்குமா? ஞானத்தை போதிக்கும். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, எனக்கு ஞானமே இல்லைங்க, நிறைய நேரத்துல ஞானம் இல்லாமல் நடந்து கொள்றேங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசி கொண்டிருப்பீங்க. அப்போ நமக்குள்ள என்ன இல்லைன்னு சொன்னா, கர்த்தருக்கு பயப்படக்கூடிய அந்த பயம் இல்லாதனால்தான் அநேக நேரங்கள்ல ஞானம் இல்லாமல் செயல்பட்டிருக்கும். ஆகவே அன்பு தேவஜனமே, இந்த நாள்ல நீங்க கர்த்தருக்கு பயப்பட்டு பாருங்களேன், உங்களுக்கு கர்த்தர் ஞானத்தை போதிப்பார். அது மாத்திரமல்ல, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. ஹல்லேலூயா. ஒருவன் மேன்மை அடையணும்னு சொன்னா அதுக்கு முன்பாக எது வரும் சொன்னா தாழ்மை. ஆகவே தாழ்மை தரித்துக் கொள்ளுங்கள், மேன்மை உங்களுக்கு தானாய் வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.